Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை 1ஆம் தேதியான இன்று திங்கட்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் திட்டங்களில் வீடுகளை பெறுவதற்கு இனி ஆதார் எண் கட்டாயம் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. தீபாவளி பண்டிகைக்காக 120 நாட்களுக்கு முன்கூட்டியே ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்து கொள்ளும் வசதி தற்போது அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. எனவே அக்டோபர் 28, 29, 30 ஆகிய தேதிகளில் சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்பவர்கள் இன்று முதல் டிக்கெட் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழை காரணமாக உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் நிவாரணத்தை டெல்லி அரசு அறிவித்துள்ளது. MS நகர்ப்புற குடியிருப்புகள் விரைவில் திறக்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இந்திய அணிக்கு உலகக்கோப்பையை பெற்றுத்தந்த மூன்றாவது கேப்டன் கபில்தேவ் MS Dhoni வரிசையில் ரோஹித் சர்மா சாதனை. கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் தகுதியான பயனாளிகளுக்கு ஒப்புதல் பெறுவதற்கான சிறப்பு கிராம சபை கூட்டம் ஜூலை 2ஆம் தேதியான நாளை நடைபெறும் என கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தனியார் மினி பேருந்துகள் 25 கிலோமீட்டர் தொலைவில் இயக்கும் திட்டத்துக்கான வரைவு அறிக்கையை தமிழக அரசு தற்போது வெளியிட்டுள்ளது. மாணவர்களுக்கு தரமான சைக்கிள்களை வழங்கி வருவதாக தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. புதிய ரயில்வே கால அட்டவணை அடுத்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி வெளியிடப்படும் என ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கள்ளச்சாராய சம்பவங்களை மூடி மறைக்கவே திமுக அரசு முயற்சிக்கிறது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. குஜராத்தில் கொட்டி தீர்க்கும் கனமழையால் ஆங்காங்கே வெள்ளம். அகமதாபாத்தில் சாலையின் நடுவே திடீரென ஏற்பட்ட பெரிய பள்ளம். உத்தரப்பிரதேசத்தில் தண்ணீர் தொட்டி இடிந்து விழுந்து விபத்து. 2 பேர் பலி, 15 பேர் காயமடைந்ததாக தகவல். நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழகத்தில் ஜூலை 6ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியிட்டுள்ளது. பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவாக செயல்பட்டதாக எழுந்த புகாரில் தமிழகத்தில் நேற்று ஒரே நாளில் 10 இடங்களுக்கு மேற்பட்ட இடத்தில் NIA சோதனை. தஞ்சையில் இருவர் கைது செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் வேட்பாளரை மாற்ற ஜனநாயக கட்சி பரிசீலனை. அதிபர் ஜோ பைடனுக்கு பதிலாக ஒபாமா மனைவியை களமிறக்க மூத்த நிர்வாகிகள் திட்டம். 2 நாட்கள் இடைவெளிக்கு பிறகு இன்று மீண்டும் கூடுகிறது நாடாளுமன்றம். நீட் தேர்வு முறைகேடு குறித்து விவாதிக்க கோரி புயலை கிளப்ப எதிர்க்கட்சிகள் திட்டம். நாடாளுமன்றத்திலிருந்து ஓடுவதை நிறுத்திவிட்டு விவாதத்தில் பங்கேற்க வேண்டும் என காங்கிரஸ் கட்சிக்கு மத்திய அமைச்சர் அனுராக் தாகூர் வலியுறுத்தல். கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் அமலுக்கு வந்தன. பல மாநிலங்களில் வழக்கறிஞர்கள் போராட்டம். பதிவுத்துறையில் முரண்பாடுகள் கலைக்கப்பட்டு புதிய சந்தை மதிப்பு வழிகாட்டி இன்று முதல் அமல். சந்தை மதிப்பிற்கு ஏற்ப வழிகாட்டி மதிப்பை உயர்த்தவும் பதிவு கட்டணத்தை குறைக்கவும் வகையில் நடவடிக்கை. நீட் நுழைவுத் தேர்வை ஆன்லைனில் நடத்த மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக தகவல். கடந்த மே மாதம் நடந்த தேர்வில் பல்வேறு வகையான முறைகேடுகள் நடந்த மத்திய அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்தும் என உறுதியளித்துள்ளது. அனைத்து கலை அறிவியல் கல்லூரிகளும் ஒரே நேரத்தில் தொடங்கி ஒரே நேரத்தில் முடிவுகளும் வெளியாகும். முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு நாளை மறுநாள் வகுப்புகள் தொடங்கும் என கல்லூரி கல்வி இயக்குநர் அறிவிப்பு.
கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்களில் 148 பேர் குணமடைந்து வீடு திரும்பினர். 65 பேர் உயிரிழந்த நிலையில் தற்போது 16 பேர் மட்டுமே சிகிச்சையில் இருப்பதாக தமிழக அரசு அறிவிப்பு. நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக சிபிஐ பல்வேறு குழுக்களாக பிரிந்து தீவிர விசாரணை. குஜராத்தில் தனியார் பள்ளி உரிமையாளரை கைது செய்தது சிபிஐ. அதிமுக பாமகவுக்கு எதிரி திமுக மட்டும்தான் என்ற தேர்தல் பரப்புரையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேச்சு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் பாமகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என அவர் கோரிக்கை. ஜூன் மாத ரேஷன் பொருட்களை ஜூலை மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவிப்பு. ஜூன் மாதத்திற்கான பருப்பு மற்றும் பாமாயிலை தற்போது இருப்பு இருப்பதால் வாங்காத குடும்ப அட்டைதாரர்கள் இந்த மாதத்தில் வாங்கிக் கொள்ளலாம் என உணவுத்துறை தெரிவித்துள்ளது. T20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு 125 கோடி ரூபாய் பரிசு தொகையை அறிவித்தார் பிசிசிஐ செயலாளர் ஜெய்சா. கனவு நிறைவேறியதால் T20 கிரிக்கெட்டிலிருந்து ரோஹித் சர்மா, விராட் கோலி மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் ஓய்வு அறிவிப்பு. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலையின் நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 152 அதிகரித்து 53,480க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை எந்த ஒரு மாற்றமின்றி 94 ரூபாய் 50 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.